Kanchipuram மாவட்டம் ஏனாத்தூர் மீனாட்சி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி கல்விக்கூடத்தில் 832 மாணவ மாணவிகளுக்கு பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட நீரிழிவு நோய் சிறப்பு மருத்துவ மையம் மற்றும் மெட்ராஸ் நீரிழிவு நோய் ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் மோகன் மற்றும் கல்லூரி தாளாளர் கோமதி ராதாகிருஷ்ணன் ஆகியோர் மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தனர். 705 இளங்கலை மாணவர்கள், 103 மேற்படிப்பு மாணவர்கள், 24 முனைவர் பட்ட மாணவர்கள் என மொத்தம் 832 மாணவ மாணவிகளுக்கு பொது மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் அறிவியல் சார்ந்த படிப்புகளுக்கு பட்டயம் மற்றும் தகுதி சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த மீனாட்சி மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தின் இணைவேந்தர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன், பொருளாதாரம் மேம்பட வேண்டுமெனில் புதிய நவீன கல்வியை வழங்க வேண்டும் என தமிழக அரசிற்கு வேண்டுகோள் விடுத்தார். வேளாண்மை மற்றும் இன்ஜினியரிங் மற்றும் கல்வி கல்லூரிகள் கூடிய விரைவில் தொடங்க உள்ளதாகவும் தற்போது பிஃபார்ம் கோர்ஸ்கள் தொடங்கப்பட்டுள்ளதாகவும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.